எனக்கு என்னமோ இப்போ தான் தோன்றது, அவர் வந்து அந்த தன்னுடைய கூட்டிலேருந்து வெளியில் வந்து சரியான பாதையில் பயணிக்க ஆரம்பித்திருக்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பரந்தூர் தான் அவருடைய மாற்றம். அதுக்கப்புறமா வேங்கை வயலுக்கு போகிறதுக்கு முன்னாலே அவங்க 3 பேர் பிடிச்சி உள்ளே போட்டுட்டாங்க. It's a success. அது எப்படி தான் அவங்க வந்து பயந்து தான் போட்டாங்களா இல்லையாங்கிறது வேறு விஷயம். ஆனால் அது நடந்தது பார்த்தீங்களா, அந்த மீட்டிங்லேயே அவங்க 2 பேருக்குள்ள அந்த கெமிஸ்ட்ரி நம்ம யாருமே தவற விட முடியாத ஒரு கெமிஸ்ட்ரி.
2026க்கான தேர்தலுக்கான பணிகள் மன்னர் ஆட்சியை ஒழிக்க வேண்டும்.
அவ்வளோ, அதாவது எம்ஜிஆர் ஜெயலலிதா கெமிஸ்ட்ரி மாதிரி இருந்தது அது. ஆனந்த வெளியே போக சொல்லி மற்றவர்களோட பேசி உள்ளடி வேலையை தான் நடக்கிறதாங்கிறதெல்லாம் பற்றி பேசிட்டு ஆதவ அர்ஜுனும் அவரும் சேர்ந்து வேலை செய்ய போகிறாங்களா அப்படின்னு சொன்னால் அதுவும் எனக்கு ரொம்ப டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டால் ஒரே ஒரு உரையில் வாழ் தான் இருக்க முடியும். அவங்கள ஓட்டு போட வைக்கணும். இதெல்லாம் டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் பூத் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது இவங்க 2 பேருக்கு தான் தெரியும். இதெல்லாம் பல விஷயங்கள் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தா தான் முடியும். அதுக்கெல்லாம் இப்போ ரொம்ப டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. குறுகிய காலத்தில் எந்த பிளான் பண்ணினா நிர்மல் குமாருக்கு பொறுத்த வரைக்கும் சார் எவ்வளோ நாள் இந்த கட்சியில் இருக்க போகிறாரு, எப்போ இதுலேருந்து போக போகிறாங்கிறது நமக்கு தெரியாது.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகர் திரு vasudevan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தமிழ், நல்லா இருக்கேன்ப்பா.
விஜயினுடைய இந்த கட்சியினுடைய ஆள் சேர்க்கை அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல, ஒரு பக்கம் வந்து அதாவது அவங்களா விருப்பப்பட்டு தான் சேர்றாங்க, ஆதவ் அர்ஜுனா வர்றாரு, இன்னொரு பக்கம் ஏடிஎம்கேல இருந்து ஐடி விங்ல இருந்த நிர்மல்குமார் வர்றாரு.
ஆமாம்,
எல்லாம் சரியான திசையில தான் போயிட்டு இருக்காரா?
விருப்பப்பட்டேன்னு ஒரு வார்த்தை போட்டீங்க.
இல்ல அவங்களா விருப்பப்பட்டு தான் வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி?
நாளைக்கு முதல் ஆண்டு விழா முடியுது, ஒரு ஆண்டு முடியுது, ரெண்டாவது ஆண்டு ஆரம்பமாயிரும். ஏன் இவ்வளோ நாளாக நம்ம கட்சியில் மற்ற கட்சியிலேருந்து தொண்டர்களும் தலைவர்களும் இடைநிலை தலைவர்கள் குறைஞ்சது கடைநிலை தலைவர்கள் இணையிலை அப்படிங்கிறது ஒரு கவலையாக அளிக்கும் சமாச்சாரம்னுட்டு விஜய் பேசின மாதிரி நம்ம கேள்விப்பட்டோம் ஒரு 2-3 டேஸ் பேக்கு. நிர்மல்குமார் ஆதவ் அர்ஜுன் தான் அன்றைக்கி அது வந்து ஆதவ் அர்ஜுன் அங்கே கண்டிப்பாக இணைஞ்சிருவார் அப்படிங்கிறது அந்த புஸ்தக வெளியீட்டு விழா அன்றைக்கே நம்மளுக்கு தெரியும்.
அப்ப விசிகாவில தானே இருந்தாரு,
விசிகாவில் இருந்தாலும் கூட அவர் வந்து Voice of common அதுதான் அங்கே வந்து பிரதானமாக இருந்தது தவிர விசிகா தலைவர் அப்படின்னு போட்டிருக்கல.
voice of common.
ரெண்டாவது அந்த மீட்டிங்லேயே அவங்க 2 பேருக்குள்ள அந்த கெமிஸ்ட்ரி நம்ம யாருமே தவற விட முடியாத ஒரு கெமிஸ்ட்ரி. அவ்வளோ, அதாவது எம்ஜிஆர் ஜெயலலிதா கெமிஸ்ட்ரி மாதிரி இருந்தது அது. அதாவது இவர் பேசும்போது இவர் அவரையே பார்த்து அப்படியே மகிழ்ந்து போய் கைத்தட்டி ரசித்தது, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இவர் பேசும்போது விஜய் திரும்பி திரும்பி பார்த்து ரசிச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். அன்றைக்கே எனக்கு தெரியும் இவருடைய ரூட் அதுதான் மாற்றிட்டார் அப்படிங்கிறது தெரிஞ்சுது. அதே மாதிரி தான் ஆச்சு. அதில் ஒன்றும் எனக்கு ஒன்றும் ஆச்சரியமே கிடையாது. ஆதவ் அர்ஜுனா அங்கே போயிட்டு ஜாயின் பண்ணிருக்கிறதுல ஆச்சரியம் கிடையாது. நிர்மல்குமார் ஜாயின் பண்ணது எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஓகே, அதுக்கு நான் அப்புறம் வரேன். நிர்மல்குமாரை நம்ம அப்புறமா அனலைஸ் பண்ணுவோம், ஆதவ் அர்ஜுனா அனலைஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னால் ஒரு விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். நீங்கள் என்ன கேட்டீங்க, கரெக்டாக போயிட்டுருக்கா, கரெக்டான பாதையில் பயணிக்கிறாரா விஜய் அப்படின்னு கேட்குறீங்க. எனக்கு என்னமோ இப்போ தான் தோன்றது, அவர் வந்து அந்த தன்னுடைய கூட்டிலேருந்து வெளியில் வந்து சரியான பாதையில் பயணிக்க ஆரம்பித்திருக்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பரந்தூர் தான் அவருடைய மாற்றம். அதுக்கப்புறமா வேங்கை வயலுக்கு போகிறதுக்கு முன்னாலே அவங்க 3 பேர் பிடிச்சி உள்ளே போட்டுட்டாங்க. It's a success. அது எப்படி தான் அவங்க வந்து பயந்து தான் போட்டாங்களா இல்லையாங்கிறது வேறு விஷயம். ஆனால் அது நடந்தது பார்த்தீங்களா, it may even be a simple coincidence. ஆனாலும் கூட அது வந்து விஜயினுடைய வெற்றியாக தான் நான் பார்க்குறேன். மாவட்ட தலைவர்களை நியமிக்கிறாரு. முதல்ல மாவட்டங்களை பிரிக்கிறாரு, அதாவது தொகுதிகளெல்லாம் பிரிச்சுட்டு மாவட்ட தலைவர்களை அறிவிக்கிறாரு. ஆனந்த வெளியே போக சொல்லி மற்றவர்களோட பேசி உள்ளடி வேலையை தான் நடக்கிறதாங்கிறதெல்லாம் பற்றி பேசிட்டு அதிகார மையங்கள், புதிய புதிய அதிகார மையங்கள் உருவாகின்றனவாங்கிறதெல்லாம் செக் பண்ணுறதுக்காக அவரை பார்க்குறாரு. ஆதவ அர்ஜுனாவை கொண்டு வர்றதுல ஒரு சிக்கல் என்ன அப்படின்னு சொன்னோன்னா, ஜான் ஆரோக்கியசாமியினுடைய எதிர்காலம் என்ன அப்படிங்கிறது கேள்விக்குரிய மாறிடுறது. ஸோ ஜான் ஆரோக்கியசாமி வந்து அவருடைய ஆரம்ப காலத்தில் அவருடைய பிராண்ட் பில்டிங்குக்கு ரொம்ப நல்லா வேலை பண்ணியிருக்காரு, அது சந்தேகமே கிடையாது. ஆனால் நடுவில் என்னாச்சு அப்படிங்கிறது தெரியல. அவர் பேசதாக சொல்லப்படுகிற ஆடியோ என்று சொல்லப்படுகிற அந்த நாடா, ஒலி நாடாவை யாரும் வெளியிட்டாங்க, ஏன் வெளியிடப்பட்டது, அது என்ன, அதில் ஏதாவது உள்ளடி வேலை இருக்கா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. கொஞ்ச நாள் ஆனந்த் வந்து கொஞ்சம் சைலண்டாக தான் இருந்தார். ஆனந்துக்கு கூட தன்னுடைய சொந்த அபிலாஷைகள்னு சொன்னால் தன்னுடைய சொந்த இலக்குகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம கேள்விப்படுறோம். அதனால அவர் கொஞ்சம் அவருக்கு மனசில் ஏதோ சம் ப்ராப்ளம் இருந்திருக்கலாம், அதை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. தள்ளி தள்ளி வைக்கல, அவரே விளங்கிட்டார். அதுக்கப்புறமா திருப்பியும் இந்த பரந்தூருக்கு போகிற சமயத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, திருப்பியும் அவர் மொத்தமாக உள்ளே வந்துட்டார். எல்லாரும் அங்கே இருக்கிற நிறையா பேர்கிட்ட சொல்லி இந்த கட் அவுட் வைக்கிறது, பேனர் வைக்கிறது, வழி நடுக பூ போடுறது, வண்டி எடுத்துகிட்டு வர்றது, எல்லா வேலையும் அவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. At the behest of Anand. இப்போ ஆனந்த் திருப்பியும் தன்னை தானே நிரூபிச்சுக்கிட்டாரு, நான் சொல்லி இவங்க பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி தான் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு குட்டி குட்டி தலைவர்கள்லாம் அவங்க சொந்த காசு செலவு பண்ணி பேனர் வைக்கிறது, ஆட்களை கூட்டிகிட்டு வர்றது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணி எப்படியாவது கட்சியினுடைய அந்த தலைமையை கவருவதற்காக நிறைய பேர் போட்டி போடுவாங்க. ஸோ இதில் ஜான் ஆரோக்கியசாமியோட வேலை ரொம்ப பிரமாதமாக இருந்தது, நோ டவுட் அபவுட் it. ஆனால் இன்னுமே அவர் என்ன பண்ண போகிறார், இந்த கட்சியில் இருப்பாரா, அதை வெளில போயிடுவாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஆதவ அர்ஜுனும் அவரும் சேர்ந்து வேலை செய்ய போகிறாங்களா அப்படின்னு சொன்னால் அதுவும் எனக்கு ரொம்ப டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டால் ஒரே ஒரு உரையில் ஒரு கத்தி தான், வாள் தான் இருக்க முடியும், ரெண்டு வாள் இருக்க முடியாது அப்படிங்கிறது ஒரு பட்டாம்பழைய பழமொழி. ஸோ இந்த போஸ்ட் பதவி இருக்குது பார்த்தீங்களா, இது கூட அப்படி தான். இவர் வந்து கட்சியில் ஜாயின் பண்ண பிறகு தான் அந்த பதவி கொடுக்க போகிறாங்களா, அதாவது தேர்தல் மேனேஜர் அப்படிங்கிற மாதிரி, எலெக்ஷன் மேனேஜர் எல்லாம் ஆல் கேம்பெயின் மேனேஜர் அப்படிங்கிறது அது வந்து ரொம்ப பெரிய போஸ்ட்டு. இவரை நீங்கள் கேம்பெயின் மேனேஜராக ஆதவ அர்ஜுனாவை போடுறீங்க அப்படின்னா நாளைக்கு என்ன ஆக போகிறது? நாளைக்கு வந்து இவர் கட்சியில் இருந்து பண்ண போகிறாரா இல்லை வெளியில் எக்ஸ்டர்னலாக இருந்து பண்ண போகிறாரா அப்படிங்கிறது ஒரு கேள்வி வரும். கட்சியில் இருந்து பண்ணுறார் அப்படின்னு சொன்னோன்னா பிரச்சனை ஜாஸ்தியாகும். விஜய்க்கு கட்சிக்குள்ளே போய் விஜய்க்கு இந்த வேலையை பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஏன்னு கேட்டால் பாருங்கள், அவருடைய பேக்ரவுண்ட் நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். டிஎம்கேல இருந்தார். டிஎம்கேல வந்து ஐபேக், பிரசாந்த் கிஷோருடைய ஐபேக் வேலை பண்ணும்போது இவர் அங்கே இருந்திருக்காரு. அதனால அவருக்கு பல்வேறு விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. He knows things, he can do also. அதாவது நல்ல விஷயம் தெரிஞ்ச ஆள் தான், நல்லா செய்யக்கூடிய ஆள் தான், திறமையான ஆள் தான். ஆனால் கள நிலவரம் அப்படிங்கிறது வேறு. டிஎம்கே கட்சிக்குள்ளே இந்த தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நீ அதை பண்ணணும், நீ அதை பண்ணணும்னு சொல்ல அவசியம் கிடையாது, அவங்களே பண்ணிடுவாங்க. 75 வருஷ பாரம்பரியமிக்க கட்சி டிஎம்கே. அதனால் நீங்கள் அங்கே போயிட்டு அவங்களுக்கு சொல்ல வேண்டாம். நீங்கள் ஓவராலாக நீங்கள் மற்ற கேம்பெயின் இது என்ன எலக்ட்ரானிக் கேம்பெயின் மேனேஜ் பண்ணணும், அந்த லாஜிஸ்டிக்ஸ் மேனேஜ் பண்ணணும், பணப்பட்டுவாடா மேனேஜ் பண்ணணும். பணப்பட்டுவாடாவும் ஒரு பெரிய இதுதானே, மேனேஜ்மெண்ட் டூல் இதுதானே, டூல் தானே, அதையும் மேனேஜ் பண்ணணும். கேம்பெயின் ஸ்பீச்சஸ் அரேஞ்ச் பண்ணணும். யார் பேசுனதுக்கு யார் ரிப்ளை கொடுக்கணும், அண்ணாமலை பேசுனதுக்கு ஆர்எஸ் பாரதி ரிப்ளை கொடுத்தா போருமா, அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணணும். இதெல்லாம் அவர் பண்ணிகிட்டு இருந்தார், ரொம்ப பிரமாதமாக பண்ணார். அதனால தான் நான் சொல்கிறேன், ஆதவ அர்ஜுனுக்கு விஷயம் நல்லாவே தெரியும். ஆனால் டிஎம்கே அப்படிங்கிற அந்த கட்சிக்குள்ளே இருக்கிற அந்த உட்கட்சி எக்கோசிஸ்டம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி விஜய் கட்சியில் இருக்குங்கிறது கேரண்டி கிடையாது. பிரசாந்த் கிஷோர் இதைத்தான் பார்த்தாரு. டிஃப்ரென்ஸ் எப்படின்னு சொல்கிறேன். பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளே அவர் வந்து எக்ஸ்டர்னல் அட்வைசராக தான் இருந்தார். ஐபேக்கில் நான் வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவேன் வெளியில் இருந்துக்கிட்டு. அப்போது அவரால் ஒட்டுமொத்த நாடு முழுவதும் நாடு தழுவிய அந்த ஒரு கேம்பெயினை அவரால் பண்ண முடிஞ்சுது. அவங்கள காங்கிரஸ் கட்சி கூப்பிட்டாங்க 2024க்கு முன்னால், 2022 கூப்பிட்டாங்க. அப்போது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, அதாவது காங்கிரஸ் தலைமைக்கே அது தெரிஞ்சு போச்சு, பிரசாந்த் கிஷோரை வெளியிலேருந்து நம்ம கூப்பிட்டு பண்ண வச்சோம்னு சொன்னால் அந்த நம்ம கட்சி தலைவர்கள் தொண்டர்கள்லாம் கேட்க மாட்டாங்க அப்படின்ட்டு. கட்சி தலைமைக்கே மரியாதை கிடையாது, பிரசாந்த் கிஷோருக்கு ஏன் மரியாதை கொடுப்போம் அப்படிங்கிற பிரச்சனை வருது.
பிரசாந்த் கிஷோரை வந்து கட்சியில் சேர சொன்னாங்க. பிரசாந்த் கிஷோர் முடியாது அப்படின்னுட்டாரு. நான் அங்கே உள்ளே உட்காந்து உங்கள் பேச்சே கேட்க மாட்டேன்றான், நீங்கள் வந்து இவ்வளோ வருஷமாக கட்சி தலைவராக இருக்கீங்க, உங்கள் பேச்சே கேட்க மாட்டான், நான் உள்ளே வந்தோடனே என் பேச்சை கேட்பானா? கேட்க மாட்டான். அதனால பிரசாந்த் கிஷோர் சொல்லிட்டாரு, கிளீனாக நான் ஜாயின் பண்ண முடியாது, I can help you externally அப்படின்ட்டார். அது முடிஞ்சு போச்சு. அதே தான் இங்கேயும். இங்கே அவர் கட்சிக்குள்ளே போனார் அப்படின்னு சொன்னால் ஆல்ரெடி பல குட்டி குட்டி தலைவர்களுடைய எதிர்பார்ப்புகள் எக்கச்சக்கமாக இருக்குது. இவர் வந்துட்டு அந்த ஈக்குவேஷன்லாம் அடிபட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கஷ்டம். ரெண்டாவது நான் என்ன சொன்னேன், பாரம்பரியம் மிக்க கட்சி டிஎம்கே. டிஎம்கே ஏடிஎம்கே ஒர்க்கர்ஸ்க்கெல்லாம் நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம் சார், நீங்கள் சும்மா வாயில வார்த்தைன்னு சொன்னால் போகிறோம், அவங்க பண்ணிட்டு வந்துடுவாங்க.
அது இங்க நடக்காதா
இங்கே நடக்காது. ஏன்னா இவங்க எல்லாருமே ரசிகர் மன்ற தலைவர்கள் தான், ரசிகர் மன்றம் நடத்திக்கிட்டு இருந்தவங்க தான். அவங்கள வந்து பொலிட்டிக்கல் அட்மாஸ்பியரில் வேலை பண்ண கிடையாது. களம்னா என்னங்கிறது தெரியாது. எல்லாம் பயிற்சி பட்டறை கொடுக்கணும் அவங்களுக்குலாம். நிறையா பயிற்சி கொடுத்து, பயிற்சி பட்டறைகள் ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து எப்படி பேசணும், என்ன எது பேசக்கூடாது, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து
சார்? இந்த ஒரு இடத்துல அவங்க ட்ரெயினை பார்க்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றீங்க. இந்த ஒரு இடத்துல நம்ம இதுக்கு முன்னாடி படித்த செய்திகளின் வாயிலாக பார்க்கும்போது ஆதவ் அர்ஜுனாவுக்கும் உதயநிதிக்கும் வந்து சரியான ஒரு கருத்து இல்லை, கருத்து வேறுபாடுகள் இருக்கு அப்படின்னு.
எக்கச்சக்கமாக இருக்குது.
இப்போ இவர் வந்து டிவிகேவில் ஜாயின் பண்ணியிருக்காரு. டிவிகேவனுடைய அரசியல் எதிரியே டிஎம்கே தான் அப்படின்னு சொல்லி வந்து விஜய் அவர்கள் மாநாட்டில் அறிவிச்சிருக்காங்க. அப்படிங்கிறப்போ விஜய் ஒரு ஆயுதமா பயன்படுத்திக்கிட்டு ஆதவ் வந்து டிஎம்கேவை தாக்குறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்புங்கிற கொஸ்டினே கிடையாது. அதுதான் அவருடைய பிளான். ஏடிஎம்கே விட, ஏடிஎம்கேக்கு தான் போகிறதா இருந்தது அவர். ஏடிஎம்கே விட விஜய் கட்சியை எடுத்து நம்ம வந்து தாக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பார்க்குறாரு. That's a very correct thing also. So அங்கே போய் அவர் எவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க போகிறாரு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா அந்த எக்கோசிஸ்டத்தில் வேலை பண்ணவங்க இந்த எக்கோசிஸ்டத்தில் வேலை பண்ண முடியாது. அப்படியே நீங்கள் வந்து இந்த கட்சியில் எல்லாமே லாஜிஸ்டிக்ஸில் எல்லாம் ஆரம்பித்து நீங்கள் பண்ண போனீங்க அப்படின்னாலும் கூட, ஏன்னா அந்த கட்சியில் பேச்சாளர்களே கிடையாது. இப்போது திடீர்னு நாம் தமிழருக்கு காளியம்மாள் மாதிரி ஒரு பேச்சாளர் வந்துட்டாங்க. அது மாதிரி இன்னும் ஈரோடு கிழக்கில் 4-5 பேர் ரொம்ப பிரமாதமாக பேசினாங்க, நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த மாதிரி பேச்சாளர்கள் வேணும். உங்களுடைய கட்சி கொள்கைகளை கடை கோடி தொண்டன்னு கொண்டு போய் சேர்க்கணும். உங்கள் முகத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் போடுற அந்த துண்டை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஓட்டு வாங்க முடியாது. இது அரசியல், இது வேறு விஷயம். அங்கே எல்லாரும் வந்துடுவாங்க, ஆனால் ஓட்டு போட மாட்டாங்க. அவங்கள ஓட்டு போட வைக்கணும். இதெல்லாம் டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் பூத் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது இவங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும். இதெல்லாம் பல விஷயங்கள் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தா தான் முடியும். அதுக்கெல்லாம் இப்போ ரொம்ப டைம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ குறுகிய காலத்தில், அதாவது ஷார்ட் டேர்ம் பிளான், குறுகிய காலத்தில் எந்த பிளான் பண்ணினா வெற்றிகரமாக நம்ம வந்து அட்லீஸ்ட் ஒரு 15% வாக்குகள் வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து கால்குலேட் பண்ணி பண்ணுவார்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அவ்வளோ ஈஸி கிடையாது. இப்போ நான் நீங்கள் சொன்ன நிர்மல் குமாருக்கு போகிறேன். நிர்மல் குமாருக்கு பொறுத்த வரைக்கும் சார்
ஏடிஎம்கே பிஜேபின்னு அனுபவங்கள் இருக்கு அவருக்கு.
நல்ல அனுபவம் இருக்குது, நல்ல மனுஷன், நல்ல அனுபவம் உள்ளவர். ஆனால் அவருடைய நம்பகத்தன்மை பற்றி ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்குது. ஏன் அப்படிங்கிறது தான்
கட்சியோட தலைமைக்கு நம்பகத்தன்மையா குடிச்சிருங்க.
கட்சிக்கு தான் நம்பகத்தன்மை. ஒன்றரை வருஷம் இங்கே இருந்தார் இல்லையா பாரதிய ஜனதா கட்சியில்.
ஆமா,
போகும்போது என்ன சார் சொன்னார்? 420 மலை அப்படின்னு சொன்னார். அன்றைக்கே நான் வந்து அதை கண்டிச்சிருந்தேன். அதாவது நீங்கள் ஒரு கட்சியில் வேலை பண்ணிட்டு நீங்கள் போகும்போது இந்த மாதிரி ஒரு கேவலமான விமர்சனம் பண்ணிட்டு போனீங்கன்னு சொன்னால் பாருங்கள், it speaks about your personality. உங்களுடைய ஆளுமை பற்றி அது வெளிப்படுத்துது. உங்களுடைய ஆளுமையினுடைய அந்த ஹாலோனஸ், வெற்றிடத்தை வெளிப்படுத்துது. அது அவர் சொந்தமாக யோசித்து அதை பண்ணினாரா அல்லது எடப்பாடி பழனிசாமி சொல்லித்தான் அதை பண்ணினாரா அப்படிங்கிறதுக்குள்ள நான் போகல. எதுவாக இருந்தாலும் அது பண்ண தப்பு தான். அது போகும்போது என்ன சொன்னார்? வேவ் பார்க்குறாங்க, சொந்த கட்சியில் இருக்கிறவங்களையே வந்து வேவ் பார்க்குறாங்க, இதை விட மோசமான செயல் இருக்க முடியாது, டிஎம்கே விட டிஎம்கே காரங்களை விட மோசமாக இருக்கிறாங்க, அதனால தான் 420 மலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இப்போ அவர் அங்கேருந்து இங்கே வராருல, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எடப்பாடி பழனிசாமி அவரை வேவு பார்த்துருக்க மாட்டார்? அண்ணாமலையை விட அதிக முதிர்ச்சி உடையவர் அவர், அதிக அனுபவம் உடையவர் அவர். அவருக்கு தெரியும். அவர் வந்து okay, he may not be a very good speaker, ஆரேட்டர்லாம் கிடையாது எடப்பாடி பழனிசாமி. நல்லா அதாவது கோர்வையாக பேசக்கூடியவர் கிடையாது, இளைஞர்களை அட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு அவருக்கு இது திறமையெல்லாம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி நுணுக்கமான சமாச்சாரங்கள்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். எந்த ஒரு தலைவனும் தனக்கு கீழே வேலை செய்கிறவங்களை அவங்களுடைய நடவடிக்கைகளை 24 மணி நேரமும் கண்காணிக்கத்தான் செய்வாங்க. அண்ணாமலையும் அதான் கண்காணிச்சார். அண்ணாமலை கண்காணிச்சது தான் இன்னைக்கு எஸ் வி சேகர் அந்த பக்கம் போயிருக்கிறாரு, காயத்ரி இருக்கிறவங்க அந்த பக்கம் போனாங்க, திருச்சி சூர்யா அந்த பக்கம் போனார். ஓகே, இவர் இந்த பக்கம் வந்தார். கண்காணிப்பு தானே தவிர அது வேவு பார்க்கறதுங்கிறது நீங்கள் சொல்லக்கூடாது. எம்ஜிஆர் பார்க்காத வேவா, கருணாநிதி பார்க்காத வேலையாது, இல்லை ஜெயலலிதா பண்ணாத வேலையா? ஜெயலலிதா எவ்வளோ பேரை வேவு பார்த்துருக்காங்க. ஜெயலலிதாவோட அசிஸ்டன்ட் சசிகலா அம்மையார் எவ்வளோ பேரை வேவு பார்த்துருக்காங்க சொல்லுங்க பார்க்கட்டும். எல்லாருடைய மூமெண்ட்டும் வாட்ச் பண்ணப்படும் 360 degree 24/7 global positioning system. அந்த உங்களுக்கு தெரியாமல் உங்கள் மேலே பக்கு கூட வச்சுருப்பாங்க. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சுட்டு நீங்கள் எங்கே போகிறீங்க, யார் கூட பேசுகிறீங்க, எல்லாமே பண்ணியிருப்பாங்க அவங்க. நீங்கள் அண்ணாமலை வேவு பார்த்தார் அப்படின்றீங்க, தப்பு இல்லையா அது? அப்போ உங்கள்ட்ட இப்போ நீங்கள் இந்த கட்சியை விட்டு வெளில வரீங்க அப்படின்னா வந்திருக்காரா ஜாயின் பண்ணிருக்காராங்கிறது எனக்கு தெரியாது, பேப்பரில் அடிபடுறது அவ்வளோதான். எடப்பாடி அதே குற்றச்சாட்டுக்கு எடப்பாடி இப்போது உரிமையாகி விட்டார் அல்லவா? அண்ணாமலை வந்து வேவு பார்த்தாருன்னா இப்போ எடப்பாடி வேவு பார்த்தார் அப்படின்னு நீங்கள் சொல்ல போகிறீங்க. நாளைக்கு இந்த கட்சியை விட்டு எவ்வளோ நாள் இந்த கட்சியில் இருக்க போகிறாரு, எப்போ இதுலேருந்து போக போகிறாங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் நல்ல டெக்னிக்கலி சவுண்டு பீப்புள், நல்ல எஃபிஷியண்ட்டாக வேலை பண்ணக்கூடியவங்க தான், நான் நோ டவுட் அபவுட் it. ஆனால் இந்த மாதிரி சில பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கிறதுனால தான் இவங்களால ஒரே கம்பெனியில் ரொம்ப நாளாக வேலை பண்ண முடியறதில்ல.
ஓகே,
இது சில பேருடைய பர்சனாலிட்டி ப்ராப்ளம்ஸு. இதை மட்டும் அவங்க சரி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நல்லாவே இருக்கும்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you.